தமிழ் சினிமாவின் கனவு நாயகனாக வலம் வந்தவர்தான் நடிகர் மோகன். 1986களில் மட்டும் 9 படங்களில் மோகன் நடித்தார். இதில் 2 படங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றன. ஒன்று மணிரத்னம் இயக்கத்தில் வெளிவந்த மௌனராகம், மற்றொன்று ஆர். சுந்தரராஜன் இயக்கத்தில் வெளியான மெல்ல திறந்த கதவு திரைப்படம். இந்த படத்தில் கூடுதல் சிறப்பு என்னவென்றால் இதற்கு இளையராஜா, MSV என இரு ஜாம்பவான்கள் இசையமைத்துள்ளனர். இப்படி தொடர் வெற்றிகளை கொடுத்து வந்த மோகனுக்கு 1990களில் பெரிய பட வாய்ப்புகள் அமையவில்லை. சினிமாவை பொறுத்தவரை ஓடும் குதிரை மேல்தான் பணத்தை கொட்டுவார்கள், அது நமக்கும் தெரிந்த ஒன்று. ஓடிக்கொண்டிருக்கும் பொழுதே அவரின் திரை வாழ்க்கையில் தேக்கம் ஏற்பட்டது. 1999ஆம் ஆண்டு அன்புள்ள காதலன் படத்தை தானே தயாரித்து நடித்தார் மோகன். ஆனால் அப்படம் சரியாக ஓடவில்லை. இதையடுத்து சில ஆண்டுகளுக்கு பின் சுட்டப்பழம் என்ற படத்திலும் நடித்தார் மோகன். அப்படமும் பெரிதாக பேசப்படவில்லை. இதுதான் அவர் விழுந்ததற்கு காரணம்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.